டைசன் அப்பப்போ வருவாரு. இன்றைக்கு இளமுருகனும் அரணையும் சேர்த்து கொடுத்திருக்கீங்க. திருமுருகன் செய்த தவறு என்ன? தினசரி இருக்க.
ஈழத்திலே நடைபெற்ற இனப்படுகொலையிலே மரணமடைந்த ஈழத் தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக சென்னை மெரினா கடற்கரையில் திரண்டிருந்த May பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் டைசன், தமிழர் விடியல் கட்சியை சார்ந்த இளமாறன் அருண் ஆகியோர் மீது தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவியிருக்கிறது. இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ் புலிகள் கட்சி இந்த இடத்திலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுவதற்கு பின்னால் எடப்பாடி அரசை ஏவியது பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற குற்றச்சாட்டை தமிழ் புலிகள் கட்சி முன்வைக்கிறோம். இவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் ஏவுவதற்கு ஈழத் தமிழர்களுக்கும் உல இங்கிருக்கக்கூடிய தாய் தமிழர்களுக்கும் தொடர்ச்சியாக இந்திய அரசு துரோகங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறது, தமிழர்களுடைய உரிமைகளை பறிக்கிறது என்கின்ற இந்திய அரசினுடைய முகத்திரையை கிழித்த தலைவர்களாக டைசன் அவர்களும் திருமுருகன் காந்தி அவர்களும் தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வளர்ச்சியை தடுக்குவதற்காக, இவர்களுடைய இயக்கத்தை முடக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய தூண்டுதலோடு தமிழக எடப்பாடி அரசு இவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவி இருக்கிறது. இந்த சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் பல வடிவங்களிலே வெடிக்கும் என்பதை இந்த இடத்திலே எச்சரிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.